வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் மாநகராட்சி அலுவலகம் முன்பு நகர்ப்புற வேலை நாகர்கோவில் மாநகராட்சியில் அனைத்து மண்டலங்களிலும் விரிவுபடுத்த கேட்டு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாநகர தலைவர் மோகன் தலைமையில் மாவட்ட செயலாளர் மலைவிளை பாசி முன்னிலையில் நடைபெற்றது. இவ் ஆர்ப்பாட்டத்தில் பெரும் திரளானோர் கலந்து கொண்டனர்.
Tamil Nadu urban employment scheme, Tamil Nadu நகரப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தின் அடிப்படையில் நாகர்கோவில் மாநகராட்சியில் நகரப்புற வேலை கேட்டு இன்றைக்கு விண்ணப்பம் கொடுக்குறோம். முந்நூறு ரூபாய் சம்பளம், அதே போன்று ஆண்டு பூராவும் வேலை. இது ஏதோ எப்போ வந்ததல்ல, அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய அயராத முயற்சியின் காரணமாக மாவட்ட அளவில் போராட்டங்கள், கோட்டை நோக்கி பேரணி, எலெக்ஷன் நேரத்தில் எல்லா கட்சிகளும் வாக்குறுதி சொன்னாங்க. வெற்றி பெற்ற தமிழக அரசை சந்தித்து, ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வலியுறுத்தினோம். நூறு கோடி ரூபாய் பயோனியர் ஸ்கீம் என்ற முறையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்முடைய மாவட்டத்தில் நாகர்கோவில் வடக்கு மண்டலம் கிள்ளியூரில் கொடுத்தாங்க. ஆனால் நாகர்கோவிலில் ஆய்வு பண்ணக்கூடிய நேரத்தில் வெறும் கார்டு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கே தவிர வேலை கொடுக்கல. ஆனால் இன்றைக்கி வேலை வந்து நகரம் பூராவும் விரிவுபடுத்தணும். இந்த வருஷத்தில் இருநூறு கோடி ரூபாய் தமிழக அரசு அலாட் பண்ணியிருக்கு. ஆயிரம் கோடி ரூபாய் தமிழக அரசும் பத்தாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசும் இந்த திட்டத்திற்காக அமுல்படுத்த வேண்டும். நகரப்புற வேலைவாய்ப்பு திட்டம் என்பது பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய தமிழ்நாடு அரசினுடைய ஸ்கீமு. ஆகவே தான் நாம் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். இந்த போராட்டத்தை நடத்துவது அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம், அதனுடைய மாவட்ட செயலாளர் மலவிளை பாசி.
இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க வந்து ஏற்கனவே இந்த மாதிரி பணியில் இருக்கிறாங்களா? அது குறித்து உங்க தகவல்.
நகரப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தை பொறுத்தமட்டில் இது முதல் முதலாக இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய, நகரங்களில் இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பயோனியர் திட்டம். இந்த திட்டத்தில் ஏற்கனவே வேலை செய்து கொண்டு இருக்கிறார்களா என்பது இல்லை. இவர்களுக்கு முதல் முதலாக அட்டை கொடுப்பதும் இப்போது அவர்களுக்கு அட்டை கொடுத்து அவர்களுக்கு வேலை கொடுப்பதும் இந்த நிர்வாகத்தினுடைய முதல் பொறுப்பு. வேலை நீர்நிலைகள், வாய்க்கால்கள் தூர்வாருவது, சாணங்கள், பொதுப்பணித்துறை, குளங்கள் ஆழப்படுத்துவது, நீர்நிலையை பாதுகாப்பது, நகரத்தை சுத்தப்படுத்தி வைப்பது துப்புரவு வேலை கிடையாது. இது வந்து நீர்நிலைகளை பாதுகாப்பது என்பதோடு சேர்ந்து நகரத்தை நீர்நிலைகளில் மேம்படுத்துவது என்பதுதான் நோக்கம்.
இது குறித்து இது ஏற்கனவே நீங்கள் மனுக்கள் எதுவும் கொடுத்துருக்கிறீங்களா?
ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கெல்லாம் கொடுத்துருக்கோம். இந்த மாநகராட்சியில் இதுதான் முதல் முதலாக விரிவுபடுத்த வேண்டும், அட்டை வழங்கப்பட வேண்டும், அட்டை கொடுத்த அனைவருக்கும் வேலை வழங்கப்பட வேண்டும், திட்டங்கள் ஐம்பத்தோரு பேர் வார்டுகளிலையும் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்பது இன்றைய நம்முடைய கோரிக்கை.
இது நம்ம சுற்றுவட்டார பகுதியில் எல்லா மாவட்டம் முழுவதும் இந்த வேலைவாய்ப்பை உருவாக்குறதுக்கு வழிமுறை இருக்குதா?
மாவட்டம் பூராவும் ஐம்பத்தாறு பேரூராட்சிகள், நாலு நகராட்சிகள், மாநகராட்சி ஒன்று. இதில் அத்தனையும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்றால் தமிழக அரசு மாநிலத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தான் நாம் முன்வைக்கிறோம்.
இதை
அந்த அந்த நேரத்தில் தான் பொருளாதாரத்தை சந்திக்க முடியும்.
இப்போ ஆணையாளரை சந்தித்து நீங்கள் மனு அளிக்கிறீங்க. அந்த மனுவுக்கு மீது அவங்க நடவடிக்கை எடுக்கணுங்கிறது உங்களோட கோரிக்கை. இது அடுத்த கட்ட நகர்வு நீங்கள் எப்படி கொண்டு போறீங்க?
இந்த திட்டம் என்பது இந்த தொழிலாளியினுடைய உரிமை, இது இனாமாக கொடுப்பதல்ல. இது சட்டம், அதனுடைய ஆணை கூட நாங்கள் இதில் போட்ட போடப்பட்டிருக்கோம். நம்முடைய படிவங்கள் எல்லாமே நாம் வந்து ஜிஓ நம்பர் உட்பட போட்டிருக்கோம். அதனால் இது உடனடியாக கொடுக்க வேண்டிய ஒரு கோரிக்கை. கொடுக்கலன்னு சொன்னால் இன்றைக்கு மனு கொடுக்கக்கூடிய போராட்டம், கொடுக்கலன்னு சொன்னால் கண்டன போராட்டங்களை நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பது இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்படுகிறோம்.
கஜா டிவி நம்ம ஊர் வணிகம் G Y fancy designer jewellers தயாரிப்புகள் உங்கள் இல்ல விழாக்கள், கல்லூரி பள்ளி விழாக்கள் அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் நவ நாகரிகமாக அணிந்து செல்லும் வகையில் உங்கள் எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல் எங்கள் கைவண்ணத்தில் ஃபேன்சி வளையல்கள், centre clip, rubber band, saree pins, ஜிமிக்கி கம்மல் இன்னும் எண்ணற்ற டிசைன்களில் ஃபேன்சி ஜுவல்லர்ஸ் செய்து தருகின்றோம். உங்கள் தேவைக்கு அணுகவும். கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் தொடர்புக்கு nine zero nine two seven three three five one three.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.